அனைத்து விதமான பென்சிங் எனும் வாழ்வீச்சு சண்டை போட்டிக்கான அங்கீகரிக்கப்பட்ட பயிற்சியாளராக கோவியைச் சேர்ந்த சரவணன் தேர்வு பஞ்சாப் மாநிலத்தில் நடைபெற்ற தேசிய விளையாட்டு நிறுவனத்தில் பயிற்சியை முடித்து கோவி திரும்பிய சரவணனுக்கு ரயில் நிலையத்தில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது ఎలా వం సరవణన్ నా ఫెన్సింగ్ అసోసేషన్ ఆఫ్ కాయమంత్రి సో నా நே நேதாஜி சுபாஷ் நேஷனல் இஸ்டியூட் ஆஃப் ஸ்போர்ட்ஸில் சிக்ஸ் வீக் சர்டிஃபிகேஷன் ப்ரோ கோர்ஸ் அட்டென்ட் பண்ணியிருந்தேன் ஸோ அதில் பார்த்தீங்கன்னா எனக்கு தீரியன் ப்ராக்டிகல் செஷன்ஸ் இருந்துச்சு தீரி கிளாஸஸ் பார்த்திங்கன்னா எனக்கு ஆன்லைனில் கண்டெக்ட் பண்ணியிருந்தாங்க ஸோ அது முடிச்சக்கப்புறம் ப்ராக்டிக்கலுக்காக நான் ஒன் மந்த் பஞ்சாப் போயிருந்தேன் பஞ்சாப்லேருந்து ஒரு ப்ராக்டிகல் செஷன் அட்டன் பண்ணிவிட்டேன் ஸோ அதில் வந்து எக்ஸாமினேஷன் வச்சிருந்தாங்க ஸோ எக்ஸாமினேஷன் நான் கம்ப்ளீட் பண்ணி இப்போ ஏ கிரேட் வாங்கியிருக்கேன் ஸோ மொத்தம் ஆல் ஓவரா எல்லா ஸ்டேட்லேருந்து சிக்ஸ்டி ப்ளஸ் பார்ட்டிசிபேட் இல்லை பார்ட்டிசி இந்த கோர்ஸ் அட்டென்ட் பண்ணியிருந்தாங்க ஸோ அதில் பார்த்திங்கனா தமிழ்நாட்டிலேருந்து ஓவராலாக நைன் ஒம்பது பேர் பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தாங்க அதில் கோயம்புத்தூர்லேருந்து நான் வந்து கோயம்புத்தூர்ந்தா ஒரே ஒரு பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தேன் ஸோ அதில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் ரெண்டு பேர் ஏ கிரேட் அட்டன்ட் பண்ணியிருந்தாங்க ஸோ ஏ கிரேடில் ஒரு ஏ கிரேட் வாங்கியிருக்கேன் ஸோ தேங்க் யூ டெவல் பார்த்தீங்கன்னா நான் அந்த கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக் வந்து இப்போ ஸ்டூடண்ட்ஸ்க்கு எல்லா ட்ரைனிங் கொடுக்க போகிறேன் ஆக்சுவலாக அவ்வளோதான் ஏன்னா ஒன் இயர் கோர்ஸ் இதிலே இருக்குது ஸோ அதை நான் அட்டன்ட் பண்ண போகிறேன் தென் இதை ஒன் நான் கம்ப்ளீட் பண்ணி எனக்கு கவர்மெண்ட் ஜாப் கிடைக்குதில்ல தேங்க் யூ ஸோ நெக்ஸ்ட் நான் அதில் ஒன் இயர் கோர்ஸ் அட்டன் பண்ண போகிறோம் ஸோ அதில் அட்டன்ட் பண்ணால் தான் நேஷனல் இன்டர்நேஷனல் கோச்சஸ் வகைக்கு எனக்கு சான்சஸ் கிடைக்கு இதில் தேங்க்யூ எல்லாருக்கும் வணக்கம் என் பேர் சிவமுருகன் ட்ரெஸ்ரர் ஆஃப் ஃபென்சிங் அசோசியேஷன் ஆஃப் கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்டில் வந்துட்டு ட்ரெஸ்ராக இருக்கேன் இவர் சரவணா பட்டேலாவில் வந்துட்டு என்ஐஎஸ் கோச் வந்து ட்ரைனிங் முடிச்சுட்டு டிப்ளமோ கோர்ஸ் முடிச்சுட்டு வந்திருக்காரு எப்படின்னா சிக்ஸ் வீஸ் கோர்ஸு அதில் வந்து வெவ்வேறு ஸ்டேட்லேருந்து நிறைய